தமிழ்நாட்டில் அடுத்த ஆட்சி யார்? வெளியான பிரம்மாண்ட கருத்து கணிப்பு. இதுதான் தேர்தலிலும் பிரதிபலிக்கப் போகிறது. உளவுத்துறை அதிர்ச்சி ரிப்போர்ட். அதாவது தமிழகத்தில் முதலமைச்சர் mkstalin தலைமையிலான திமுக அரசின் செயல்பாடு குறித்து அக்னி நியூஸ் சார்பாக மேற்கொள்ளப்பட்ட மதிப்பீட்டில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலோர் தங்கள் மன நிறைவை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் அந்த ஆய்வில் பங்கேற்றவர்களின் ஏறக்குறைய பாதி பேர், அதாவது நாற்பத்தி ஒன்பது சதவீதம் அரசின் செயல்பாடுகளில் திருப்தி அடைந்துள்ளதாக தெரிவித்தனர். இது அரசின் திட்டங்கள் மற்றும் கொள்கைகள் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன என்பது குறிக்கிறது. அதேபோல பதினேழு சதவீதம் பேர் அரசின் செயல்பாடுகளின் ஓரளவு திருப்தி அடைந்துள்ளனர். இவர்கள் சில விஷயங்களில் அரசு சார்பாக செயல்படுவதாகவும் இன்னும் சில விஷயங்களில் மேம்பாடு தேவை என்றும் கருதுகின்றனர். அந்த வகையில் இருப்பினும் முப்பத்தி நாலு சதவீதம் பேர் அரசின் செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி தெரிவித்துள்ளனர். இந்த மக்கள் அரசின் சில திட்டங்கள் மற்றும் கொள்கைகளில் உடன்பாடு இல்லை என்றும் கருதுகின்றனர். அதே சமயம் தமிழ்நாட்டில் தற்போது சட்டசபை தேர்தல் நடைபெற்றால் திமுக கூட்டணி நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெறும் என அக்னி நியூஸ் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கருத்து கணிப்பில் பங்கேற்ற இருபத்தி ஒன்னாயிரம் பேரின் கருத்துக்களின் அடிப்படையில் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இந்த கருத்து கணிப்பு அக்னி நியூஸ் சேனல் மூலம் எடுக்கப்பட்டது. திமுக கூட்டணி நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் அதிமுக கூட்டணி எழுபது இடங்கள் மட்டுமே வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் என கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும், முன்னதாக கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக முப்பத்தொன்பது இடங்களில் வெல்லும் என்று இந்த நிறுவனமும் துல்லியமாக கணித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது தேர்தல் முடிவுகள் குறித்து வெளியான இந்த கருத்து கணிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளின் வியூகங்களை மறு பரிசீலனை செய்ய தூண்டும் வாய்ப்புள்ளது. மேலும் வாக்காளர்களின் ஆதரவை பெறுவதில் கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டியதுதான். மேலும் இந்த மதிப்பீடு வாக்காளர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. அரசியல் கட்சிகள் இந்த கணிப்பின் முடிவுகளை கவனத்தில் எடுத்துக்கொண்டு தங்கள் தேர்தல் திட்டங்களை வகுக்க வேண்டும். முடிவில் சமீபத்திய கருத்து கணிப்பு திமுக கூட்டணிக்கு சாதகமாக அமைந்துள்ளது. அதிமுக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது என அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.